அரசு மேடையை அரசியல் மேடையாக மாற்றி அநாகரிகமாக பேசி வருகிறார் முதலமைச்சர். அரசு விழாவில் பிரதமரை பற்றி அவதூறு பேசிய முதல்வருக்கு vanathisrinivasan கண்டனம். covai தெற்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட புலியகுளம் பகுதியில் சுத்திகரிக்கப்பட்ட ஏடிஎம் இயந்திரத்தை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் தேசிய பாஜக மகளிர் அணி தலைவர் vanathisrinivasan தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர்,
இன்று தெற்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பெரியார் நகர் பகுதி. இந்த பெரியார் நகர் பகுதி எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு ஏழை மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. பெரிய வசதிகள் எல்லாம் அந்த மக்களுக்கெல்லாம் பெருசாக இல்லை. இங்கே வந்து அதிகமாக வந்து குப்பை எடுக்கிறக்கே கொஞ்சம் நம்ம போராடி தான் எடுக்க வேண்டியிருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த பகுதியில் இன்று வாட்டர் ஏடிஎம் ஒரு இயந்திரத்தை நிறுவி 1000 குடும்பங்களுக்கு தினமும் சுத்தமாக 20 லிட்டர் ஆரோ தண்ணீரை இலவசமாக கொடுக்கின்ற திட்டத்தை துவங்கி வைத்திருக்கிறோம். இது தொகுதியில் இந்த மாதிரி ஏடிஎம், வாட்டர் ஏடிஎம் வந்து இது 9வது இயந்திரம். இதுக்கப்புறம் கூட இன்னும் 2 இயந்திரத்தை நிறுவ போகிறோம். ஸோ இதன் வாயிலாக கிட்டத்தட்ட இந்த தொகுதிக்குள்ளாக மட்டும் நாங்கள் நிறுவி இப்போது வரை நிறுவி இருக்கக்கூடிய இந்த வாட்டர் ஏடிஎம் வாயிலாக 10,000 குடும்பங்கள் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது ஒவ்வொரு நாளும் ஒரு குடும்பத்திற்கு 40 ரூபாய் நாங்கள் மிச்சம் செய்து கொண்டிருக்கிறோம். அப்ப நீங்க கணக்கு போட்டு பார்த்துங்க, 10,000 குடும்பம் இன்டூ டெய்லி 40 ரூபாய். அந்த அளவிற்கு அவர்களுக்கு சுத்தமான குடிநீரை இலவசமாக வழங்குகின்ற இந்த சேவையை இங்கு தொகுதி மேம்பாட்டு நிதி மற்றும் ஒரு சில நிறுவனங்களுடைய CSR நிதி வாயிலாகவும் ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறோம். இதன் வாயிலாக நல்ல குடிநீர், நல்லபடியாக குடும்பத்திற்கு ஆரோக்கியம் என்பது எங்களுடைய இலக்கு. இன்று காலை பொள்ளாச்சியிலே மாநில அரசு நிகழ்ச்சியிலே மாநிலத்தினுடைய முதலமைச்சர் திரு MK Stalin அவர்கள் கலந்து கொண்டு கோவையிலே ஜைகா நிறுவனத்தின் உதவியோடு கட்டப்பட்டிருக்கக்கூடிய 300 படுக்கை வசதிகள் கொண்ட ஒரு கூடுதல் வளாகத்தை திறந்து வைத்தார். அரசாங்கத்தினுடைய பல்வேறு திட்டங்களை துவக்கி வைக்கின்ற அந்த நிகழ்ச்சியில் அவர் பேசுகின்ற பொழுது அது ஒரு அரசு நிகழ்ச்சியாக இல்லை. அரசு நிகழ்ச்சி என்பதால் சட்டமன்ற உறுப்பினர்களாக நாங்கள் அங்கு செல்கிறோம். அதுல அவங்க கட்சிக்காரங்க எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் இருந்து பேசுறதுங்கிறது ஒன்று. ஆனா ஒரு அரசாங்க நிகழ்ச்சிக்கு மரியாதை கொடுத்து அது பொதுமக்களோட நிகழ்ச்சி அப்படின்னு நாங்கள் எல்லாரும் போகும்போது அவர் அரசு மேடையை ஒரு அரசியல் மேடையாக மாற்றி இன்று முதலமைச்சருடைய பேச்சு அநாகரிகமாக மாற்றி இருக்கிறார்.
ஒரு அரசாங்கத்தினுடைய விழா அது. அரசாங்கத்தின் விழாவில் மாண்புமிகு பாரத பிரதமரை பற்றி குறை கூறியது, பாரதிய ஜனதா கட்சியை பற்றி கூறியது, இவை எல்லாமே அரசியல் நாகரிகத்திற்கு அப்பாற்பட்டதாக நாங்கள் பார்க்கிறோம். அவர் அதற்கு முன்பாக பேசுகின்ற பொழுது தமிழகத்திற்கு மத்திய மோடி அரசு என்ன செய்தது என்று கேட்டிருக்கிறார். பிரதமர் மோடி அவர்கள் அரசு நிகழ்ச்சிகளில் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்களுக்கான அரசு நிகழ்ச்சிகளை துவக்கி வைக்கின்ற பொழுது பக்கத்திலேயே உட்கார்ந்து கேட்கிறாரே, அவருக்கு தெரியலையா தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணாரு மோடின்னு? ரொம்ப நாள் இருந்தா கூட பரவாயில்லைங்க, 2021க்கு பின்பாக இந்த மாநில அரசு வந்ததற்கு பின்பாக எத்தனை முறை பிரதமர் மோடி அரசு நிகழ்ச்சிக்காக வந்திருக்கிறார், எத்தனை ஆயிரம் கோடி ரூபாய்களை தமிழகத்திற்காக கொடுத்திருக்கிறார். உங்களுடைய காதுகளை வசதிகளாக நீங்கள் அதை அப்படியே மூடி வைத்து விட்டீர்களா? இன்னொன்று, இன்று துவக்கப்பட்டதாக அல்லது நாங்கள் இந்த கோவை மாவட்டத்திற்கு கொடுப்பதாக சொல்லக்கூடிய முக்கியமான விஷயங்கள், அவிநாசி ரோடு மேம்பாலம் யார் ஆட்சியில் யார் கட்டியது? உக்கடம் மேம்பாலம் யார் ஆட்சியில் திட்டமிட்டு யார் கட்டியது? பில்லூர் கூட்டு குடிநீர் திட்டம் 3 யார் ஆட்சியில் திட்டமிடப்பட்டு அது இப்போது துவக்க விழாவிற்கு வந்திருக்கிறது. இன்னும் பல்வேறு விஷயங்களை சொல்லலாம். அங்கு தென்னை விவசாயிகளுக்காக என்ன அறிவிப்பு வரும்னு நான் என்ன பார்த்தேன்னா, சட்டப்பேரவையில் நான் பேசுகின்ற பொழுது தென்னை விவசாயிகளுடைய வாழ்க்கை தரம் உயர்வதற்காக தேங்காய் எண்ணெயை ரேஷன் கடைகளில் கொடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தேன். அதை பற்றி எந்த ஒரு அறிவிப்பும் கிடையாது. ஆனால் வேர்வாடல் நோய், இலைவாடல் நோய், அது இருக்கிற தென்னை மரத்தை வெட்டி எடுக்கிறதுக்கு 10 கோடி ரூபாய் கொடுக்குறேங்கிறார். அந்த மரத்தை காப்பாத்துறதுக்கு விவசாயிகளுக்கு உதவி பண்ணுங்கன்னு உங்களை நாங்கள் கேட்குறோம். ஆனால் நீங்கள் தென்னை மரத்தை வெட்டி போடுறதுக்கு பணம் கொடுக்குறீங்க. மாநிலத்தினுடைய முதலமைச்சரே, விவசாயிகளுடைய வாழ்க்கை பற்றி உங்களோட அக்கறை இதுதானவா? இரண்டாவது, தென்னை மக்கள் அந்த தென்னை தேங்காய் உற்பத்தி செய்யறது இல்லை தேங்காய் உடைய விற்பனைக்காக மின்னணு வேளாண் சந்தையை இந்த பகுதி விவசாயிகளுக்காக நான் உருவாக்கி கொடுக்கிறேன்னு மாநிலத்தோட முதலமைச்சர் சொல்றாரு. அவர் சொல்கின்ற இந்தியா முழுவதும் ஒரு விவசாயி தன்னுடைய பொருளை விற்பனை செய்கின்ற இ-நாம் என்கின்ற திட்டம் மத்திய அரசு மோடி அவர்களுடைய அரசினுடைய திட்டம். அதை ஏதோ புதிதாக தென்னை மர விவசாயிகளுக்கு பொள்ளாச்சியில நின்று நான் உங்களுக்கு கொடுக்கறேன்னு சொல்லி பெருமை பேசுறீங்களே மாநிலத்தினுடைய முதலமைச்சர், அது மத்திய அரசினுடைய இ-நாம் திட்டம். இந்த மாதிரி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா சொல்லலாம். நீங்க இன்றைக்கு வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி பொய் பரப்புறாங்க bjp காரங்கன்னு சொல்றீங்க. இந்த பொய் பரப்புறது, வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி வச்சிருக்கிறது, இது எல்லாமே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சொந்தமானது. ஏனென்றால் திராவிட முன்னேற்ற கழகம் ஒவ்வொரு முறையும் தமிழகத்து மக்களிடம் பொய் பேசித்தான் 1967 இருந்து நீங்க பொய் பேசி தான் ஆட்சிக்கு வந்திருக்கீங்க. ஆரம்பத்தில் நீங்க அரிசி எத்தனை கொடுப்பேன்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு சொன்னீங்க.
இன்னைக்கு 3 படி அரிசின்னு சொன்னீங்க, அதுக்கப்புறம் 1 படி அரிசி. நீங்க பொய் பேசி ஆரம்பிச்சது நீங்க. அதனால இந்த வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி பொய் பேசுறது இதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கைவந்த கலை. நீங்க போன தடவை நாங்கள் வந்தால் முதல் கையெழுத்து நீட்டுக்குன்னு சொன்னீங்க, இன்னைக்கு வரைக்கும் அது பொய் தான். நீங்க அந்த பொய்யை மாற்றவே இல்லையே. அதே போல மத்திய அரசு கொண்டு வருகின்ற திட்டங்களை மாநில அரசு எங்கே தடுத்ததுன்னு கேட்டீங்களே. சென்னை சேலத்திற்காக 8 வழிச்சாலை மத்திய அரசு இங்கு கொடுக்கின்ற பொழுது தடுத்தது யார்? இன்றைக்கு பல்வேறு விஷயங்களை சொல்லலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு முறை மத்திய அரசு திட்டம் வருகின்ற பொழுதும் அதற்கு ஏதாவது ஒரு விதத்தில் தடுத்து நிறுத்தி மத்திய அரசுக்கு அதன் வாயிலாக கெட்ட பெயரை உருவாக்க முடியும் என்கின்ற உங்களுடைய நோக்கம் 2019 நிறைவேறி இருக்கலாம். ஆனால் 2024 தமிழகத்தினுடைய மக்கள் விழித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறீர்கள், எப்படியெல்லாம் பொய் பேசுகிறீர்கள் என்பதை ஒவ்வொரு நாளும் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். 19 நீங்கள் போட்ட கணக்கு உங்களுக்கு வெற்றியை கொடுத்திருக்கலாம். 24 கணக்கு வெற்றி என்பது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பிரதமர் மோடி அவர்கள் இதோ அடுத்த வாரம் கூட தமிழகத்திற்கு வர இருக்கிறார். கோவை, சேலம், நாகர்கோயில் என்று பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்துருக்கிறார். ஒவ்வொரு முறை மோடி அவர்கள் வருகின்ற பொழுதும் தமிழகத்து மக்கள் உற்சாகமாக, ஆரவாரமாக, அன்போடு அவரை வரவேற்கிறார்கள். அவர் ஒவ்வொரு முறை வரும்போதும் கிளி பிடிச்சு போயிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். அதனால் இந்த வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி போய் பேசுகிறாங்க, மத்திய அரசு எதுவுமே பண்ணல, மோடி அவர்கள் எதிராக இருக்கிறார், தமிழ் கலாச்சாரம் தமிழ் பண்பாட்டுக்கு நமக்கு எதிராக இருக்கிறார். தமிழ் மொழியை உலகம் முழுவதும் எடுத்து சென்று கொண்டிருப்பவர் பிரதமர் மோடி. தமிழனுடைய அடையாளமான செங்கோலை பாராளுமன்றத்தில் நிறுவி தமிழனுக்கு உயர்ந்த அங்கீகாரம் கொடுத்திருப்பவர், தமிழகத்தினுடைய பண்பாட்டிற்கு உயர்ந்த அங்கீகாரம் கொடுத்திருப்பவர் மோடி அவர்கள். நீங்க தமிழ் மொழியை இன்னைக்கு ஸ்கூல்ல இருக்கிற குழந்தைங்க கூட படிக்க முடியாம பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு அதெல்லாம் ஆங்கில மீடியமா மாத்திட்டு இருக்கிறது உங்களோட அரசாங்கத்தோட சாதனை. அதனால் இன்று தமிழ் மொழி, தமிழ் மொழி கலாச்சாரம், தமிழருக்கான பண்பாடு என்ற அத்தனையும் உயர்ந்த இடத்தில் வைத்து இன்று உலகம் முழுக்க பரவச் செய்து கொண்டிருப்பவர் பிரதமர் மோடி அவர்கள். உங்களுடைய பொய்களை தயவு செய்து இத்தோடு நிறுத்திக் கொள்ளுங்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொய்களும் உங்களுடைய பொய் வாக்குறுதியும் ஒவ்வொரு நாளும் மக்கள் முன்பாக அம்பலப்பட்டு கொண்டிருக்கிறது. பெண்களுக்காக இலவச பஸ் பயணம்னு சொல்றீங்க, ஆனா பஸ் இல்ல. இதோ எங்கெல்லாம் சகோதரிங்கெல்லாம் இருக்காங்க, பஸ் வருதாமா உங்களுக்கு? கேளுங்க, நான் எதுவும் சொல்லிக் கொடுக்கல. இதுதான் இன்னைக்கு இருக்கிற நிலைமை. தமிழகத்தினுடைய மக்கள் கடுமையான கோபத்தில் இருக்கிறார்கள். பஸ் நிக்காது, பொம்பளை பார்த்தா நிக்காதுமா, ஏன்னா இலவசமா கொடுக்கணும்ல, அதனால. அதனால் இம்மாதிரி பொய் வாக்குறுதிகள், பொய் பேசுவது என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கலை. இதை வைத்துக்கொண்டு அரசு மேடையை இனிமேல் அரசியல் மேடையாக மாற்ற முயற்சிக்க வேண்டாம் என்ற கோரிக்கையோடு நான் நிறைவு செய்கிறேன்.
மேடம், அவங்க பட்டியல் கேட்டிருக்காருல்ல, தமிழகத்துக்கு பிரதமர் என்ன என்னென்ன செஞ்சிருக்கார் அப்படிங்கிற அந்த பட்டியல் கேட்கறாங்க முதலமைச்சர். அத bjp
6 லட்சம் கோடி ரூபாய்க்கு எத்தனை முறைங்க பட்டியல் கொடுக்குறோம்? எத்தனை முறை பட்டியல் கொடுக்கறது? ஏங்க 11 மருத்துவ கல்லூரி, டிஃபென்ஸ் காரிடார், இதெல்லாம் யார் கொடுத்தது? இதெல்லாம் யாருங்க கொடுத்தது? மத்திய அரசாங்கத்தோட திட்டம். இன்னைக்கு நீங்க அறிவிச்சீங்களே தென்னை விவசாயிகள் நாடு முழுக்க வித்துக்கலாம்னு சொல்லி, அது கூட மத்திய அரசோட திட்டங்க. ஆவாஸ் யோஜனாக்கு எத்தனை வீடு கட்டி இருக்க பணம் கொடுத்துருக்கோம், எவ்வளோ கேஸ் சிலிண்டர் கொடுத்துருக்கோம். மத்திய அரசு விவசாயிகளோட வங்கி கணக்கில் வருஷத்துக்கு 6000 ரூபாய் கொடுக்குதே, அவங்கெல்லாம் தமிழ்நாட்டு விவசாயிகள் தானே? அது தமிழ்நாட்டுக்கு வர பணம் தானே?
1967ல இருந்து பொய் சொல்லுதுன்னு சொல்றீங்க. நீங்க சொன்னது அண்ணாவை தான் குறிப்பிட்டு சொல்றீங்களா?
இங்க பாருங்க, நான் திராவிட முன்னேற்ற கழகத்தோட அரசாங்கத்தை சொல்றேன்.
இல்ல, 1967ல முதல்வராக இருந்தது அண்ணா.
என்ன நான் அதை தான் சொல்றேன்.
அந்த அரிசி திட்டம் கொண்டு வந்தது அண்ணா. நீங்க சொன்னது அண்ணாவை குறிப்பிட்டு சொன்னீங்களான்னு கேட்கிறேன்.
நான் வந்து சொல்றது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் எப்போதும் பொய் பேசிக் கொண்டிருக்கின்ற அரசாங்கமாக இருக்கிறது.
அது அண்ணாவை சேர்த்து தான் சொல்லிருக்கீங்க.
நான் திருப்பியும் சொல்றேன், 67 வந்தது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு.
மேடம், சிஏ குற்றம் இது அது வந்து அவசர அவசரமா ஏன் இப்ப வெளியிட்டீங்கன்னு சொல்லி எல்லாம் கேள்வி கேட்கறாங்களே, அதுக்கு என்ன உங்களுடைய பதில் மேடம்?
மேடம், என்ன அதை வச்சு அரசியல் பண்ணாதீங்கன்னு எதிர்கட்சிகள் இப்ப பேசுறாங்க தேர்தல் நேரத்தில்.
நாங்கள் அரசியல் பண்ணலீங்க. ஒரு அரசாங்கம் என்னென்ன வேலை செய்யணுமோ அதெல்லாம் செய்யணும். சரி, இப்போ கூட மாநிலத்தோட முதலமைச்சர் அவசர அவசரமாக ஓடி வந்து பொள்ளாச்சியில் இத்தனை தூரம் ஏற்கனவே நான் போட்ட ரோடு என்னங்க தெற்கு தொகுதி ரோடு கொடுங்க கொடுங்கன்னு ஒவ்வொரு தரம் போராடி வாங்கிட்டு வந்த ரோடெல்லாம் இன்னைக்கு கணக்கு சேர்த்தி நாங்கள் 1600 ரூபா கோடி கொடுக்குறேன்னு சொல்கிறீங்களே, இதெல்லாம் அரசியல் இல்லைங்களா? ஏங்க 10, 15 அங்கன்வாடி கட்டுறதுக்கு எதுக்குங்க முதலமைச்சர் அறிவிப்பு கொடுக்கணும்? 10 பாலம் கட்டுறதுக்கு எதுக்குங்க முதலமைச்சர் போய் ஒரு அரசு விழா நடத்தி ஒரு அறிவிப்பு கொடுக்கணும்? இதெல்லாம் coimbatore மாவட்டத்துக்கு என்ன செஞ்சிருக்கோம்? 15 அங்கன்வாடி கட்டி கொடுக்குறோம், 10 சமூக நலக்கூடம் கட்டி கொடுக்குறோம். இதெல்லாம் முதலமைச்சர் செய்ய வேண்டிய அறிவிப்பா? அப்ப இது அரசியல் இல்லாம வேற என்ன? சிஏவை பொறுத்த வரைக்கும் இது இங்க இருக்கக்கூடிய எந்த ஒரு சிறுபான்மை மதத்திற்கு எதிரானது அல்ல. முழுக்க முழுக்க பக்கத்து நாடுகளில் மத ரீதியாக துன்புறுத்தப்பட்டு இந்த நாட்டிற்கு அடைக்கலமாக வந்திருக்கக்கூடிய இந்த நாட்டினுடைய குடியுரிமை சட்டத்தின்படி அவர்களுக்கு இருக்கின்ற கால அளவினை குறைத்து 5 வருடம் அவர்கள் இருந்தால் போதும் என்கின்ற ஒரு சிறு சலுகை மட்டும்தான் சிஏஏ சட்டம் என்பது. தங்களுடைய அரசியலுக்காக எதிர்க்கட்சிகள் சிறுபான்மை மக்களை தூண்டி விடுகிறார்கள் என்பதுதான் எங்களுடைய பதில்.
கோவையில பிரதமரோட நிகழ்ச்சி என்னங்க?
அக்கா, இதுக்கு
கோவையில் ரோட் ஷோ இருக்கு.
எங்கெங்க?
இடமெல்லாம் இப்பதான் கட்சியை பார்த்துட்டு இருக்காங்க. மாவட்டத்தோட யூனிட் இடத்த ஐடென்டிஃபை பண்ணிட்டு இருக்காங்க. எந்த இடம் ரோடுன்னு சொன்னோன்னா காவல்துறையோட அனுமதி பெற்றுட்டு உங்களுக்கு சொல்லுவாங்க.
அக்கா, நடிகர் விஜயா அறிக்கை விடுத்திருக்காரு அக்கா. அது சம்பந்தமா இன்னைக்கு கோவையில பல்வேறு இடங்கள்ல போஸ்டர் ஒட்டியிருக்காரு.
நாங்கள் யாரா இருந்தாலும் சிஏ பற்றினுடைய உண்மை நிலையை நாங்கள் விளக்குகிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கோரிக்கை, திறந்த மனதோடு நீங்கள் அதை பற்றி புரிந்து கொள்ளுங்கள். எடுத்தோன்னே எல்லாரும் எதிர்க்கிறாங்கன்னு நீங்க எதிர்க்காதீங்க. பாருங்க உள்ள என்னென்னவெல்லாம் அந்த சட்டம் சொல்கிறது, யாருக்கு எதிராக இருக்கிறது அப்படிங்கிற புரிஞ்சுட்டு நீங்க பேசுங்கன்னு சொல்றோம்.
தமிழகத்துல அமல்படுத்த பட மாட்டாதுன்னு சொல்லி முதல்வர் திட்டவட்டமா சொல்லியிருக்காரு. சிஏ.
அதாவது சில சட்டங்கள் எல்லாம் வந்து இந்தியாவிற்கு பொதுவான சட்டங்கள். அந்த சட்டத்தை நான் ஒரு மாநிலத்தில் நிறைவேற்ற மாட்டேன்னு சொல்றதே அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. இப்போ நான் உதாரணத்துக்கு கேட்குறேன், மாநில அரசு ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. coimbatore பகுதியில் உங்களுக்கு ஒரு எம்எல்ஏ கூட இல்லை, நீங்கள் எல்லாம் வாக்களித்தீர்களேன்னு சொல்லிட்டு அந்த பொள்ளாச்சியில இருந்துட்டு அவர் பேசுறது யாருக்கிட்ட? அவருக்கு எதிராக வாக்களிச்சவங்க கிட்ட தான் பேசிட்டு இருக்காரு. 10 எம்எல்ஏ இருக்காங்க இங்க, உங்களுக்கு எதிராக இருக்காங்க. நாங்க சொல்லாமா coimbatore மாவட்டத்துக்கு இந்த சட்டத்தை நாங்கள் நிறைவேற்ற விட மாட்டோம்னா நாங்க சொன்னா அது நீங்க ஒத்துக்குவீங்களா? இது அடிப்படை புரிதல்.
அக்கா
மாநில அரசு திட்டங்களுக்கு மத்திய அரசு ஸ்டிக்கர் ஒட்டுது. வீடு கட்டும் திட்டம் உட்பட பல்வேறு திட்டங்களுக்கு மாநில அரசு திட்டங்களுக்கு தான் மத்திய அரசு ஸ்டிக்கர் ஒட்டுதுன்னு சொல்லியிருந்தாரு.
ஆமா, ஸ்டிக்கர் தானே ஒட்டுறாங்க. நான் தான் பட்ஜெட்ல வெளியில வந்தோடனே சொன்னேன்.
மாநில அரசு திட்டங்களுக்கு, அதாவது பிஎம், அதாவது வீடு கட்டும் திட்டத்துக்கு கூட 80 70 70 தான் கொடுத்தாங்க.
ஏங்க நாங்க அவ்வளவு ஏங்க போறீங்க? இன்னைக்கு நான் சொல்றேங்க, இன்னைக்கு காலையில மாநிலத்தோட முதலமைச்சர் மின்னணு சந்தை வாயிலாக விவசாயிகள் உங்கள் பொருட்களை விற்றுக்கொள்ளலாங்கிறாரே, அது என்ன திட்டம்? அது மத்திய அரசாங்கத்தோட திட்டம். இ-நாம் அப்படிங்கிற திட்டம். முதன்முறையாக நான் எம்எல்ஏ ஆன போது முதல் பேச்சிலேயே இ-நாம் திட்டத்தை பற்றி சட்டப்பேரவையில் பேசியிருக்கிறேன். அதை இன்னைக்கு வந்து ஏதோ புதுசாக அறிவிப்பு கொடுத்த மாதிரி கொடுக்குறாங்க.
அக்கா அக்கா ஒன்னே ஒன்று, ஓபிஎஸ் இரட்டை இலையில போட்டிடுவாங்க இன்னைக்கு காலையில சொல்லியிருக்காரு.
நன்றிங்க.
இரட்டை இலை சின்னத்துல ஓபிஎஸ்
நேற்று நைட்டு பாஜகவுடன் கூட்டணி சம்பந்தமா பேசி முடிச்சுட்டு வெளியே வந்து இரட்டை இலை சின்னத்துல வந்து நாங்க போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
அதுக்கப்புறம் இன்னைக்கு சொல்லியிருக்காரு,
அதை பத்தி என்ன?
ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு. அதாங்க அக்கா,
எனக்கு தெரியலிங்க, நான் அதை பார்க்கலீங்களே. நான் காலையிலேருந்து இது மாதிரி ஃபங்க்ஷன் போயிட்டு இருக்கிறேங்க, பார்க்கலீங்க.
ரெண்டு வார்த்தை பேசுங்க.
இல்லை, அதில் என்ன இல்லை, உங்களுக்கு வேண்டி நான் ரெண்டு வார்த்தை என்ன பேசுறது, நான் பார்க்கல.
ஒரு அரசாங்க நிகழ்ச்சிக்கு மரியாதை கொடுத்து பொதுமக்களின் நிகழ்ச்சி என்று நாங்கள் செல்லும் பொழுது அவர் இன்று பொள்ளாச்சியில் அரசு மேடையை அரசியல் மேடையாக மாற்றி அநாகரிகமாக பேசியிருக்கிறார். அரசாங்கத்தின் விழாவில் பாரத பிரதமரை பற்றி குறை கூறியது, பாரதிய ஜனதா கட்சி பற்றி குறை கூறியது, இவையெல்லாம் அரசியல் நாகரிகத்திற்கு அப்பாற்பட்டதாக நாங்கள் பார்க்கின்றோம். அவர் அதற்கு முன்பாக பேசுகின்ற போது தமிழகத்திற்கு மத்திய மோடி அரசு என்ன செய்தது என்று கேட்டிருக்கிறார். பிரதமர் மோடி ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் அளவில் அரசு நிகழ்ச்சிகளை இங்கே வந்து துவக்கி வைக்கின்ற போது பக்கத்திலேயே அமர்ந்து கேட்டிருக்கிறார். அது அவருக்கு தெரியவில்லையா? எத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் தமிழகத்திற்காக கொடுத்திருக்கிறார். அப்பொழுதெல்லாம் உங்களுடைய காதுகளை வசதியாக மூடி வைத்து விட்டீர்களா? தென்னை விவசாயிகளுக்கு என அறிவிப்பு என்று பார்த்தால் தேங்காய் எண்ணெய்களை ரேஷன் கடைகளில் கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தேன். அதை பற்றி எந்த அறிவிப்பும் கிடையாது. ஆனால் இலைவாடல் நோய் இருக்கின்ற தென்னை மரத்தை வெட்டி எடுப்பதற்கு 10 கோடி ரூபாய் நிதி கொடுப்பேன் என்று கூறுகிறார். தென்னை விவசாயத்தை காப்பாற்றுவதற்கு உதவி செய்யுங்கள் என்று நாங்கள் கேட்கின்றோம். ஆனால் மரத்தை வெட்டி போடுவதற்கு பணம் கொடுக்கிறார்கள். விவசாயம் வாழ்வை பற்றி உங்களுடைய அக்கறை இதுதான் முதல்வரே. பாஜகவினர் வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி வைத்து பொய் பரப்புகிறார்கள் என்று கூறுகிறார்கள். இவை அனைத்தும் திமுகவிற்கு சொந்தமானது. திமுக ஒவ்வொரு முறையும் பொய் பேசிதான் கிட்டத்தட்ட 1967 முதல் பொய் பேசிதான் ஆட்சிக்கு வந்துள்ளீர்கள். ஆரம்பத்தில் அரிசி எவ்வளவு கொடுப்பேன் என்று தமிழ்நாட்டு மக்களுக்கு கூறினீர்கள். இன்றைக்கு 3 படி, அதன் பிறகு 1 படி என்று பொய் பேசி ஆட்சியை பிடித்தது.
நீங்கள் தான் இந்த வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி பொய் பேசுவது, இது எல்லாம் திமுகவிற்கு கைவந்த கலை. முதல் கையெழுத்து நீட் தேர்வுக்கு எதிராக என்று கூறினீர்கள். இன்றைக்கு வரைக்கும் அது பொய்தான், அதை நீங்கள் மாற்றவே இல்லை. மத்திய அரசு கொண்டு வரும் திட்டங்களை மாநில அரசு எங்கே தடுத்தது என்று கூறினீர்களே. சென்னை சேலம் 8 வழி சாலை மத்திய அரசு கொடுக்கின்ற போது தடுத்தது யார்? இப்படி பல்வேறு விஷயங்களை சொல்லலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு முறை மத்திய அரசு திட்டம் வருகின்ற போதும் அதற்கு ஏதாவது ஒரு விதத்தில் தடுத்து நிறுத்தி மத்திய அரசின் திட்டங்களையும் மத்திய அரசுக்கு எதிராக கெட்ட பெயரையும் உருவாக்க முயற்சி செய்தீர்கள். அந்த நோக்கம் 2019 வெற்றி பெற்றிருக்கலாம். ஆனால் 2024 தமிழக மக்கள் விழித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறீர்கள், எப்படியெல்லாம் பொய் பேசுகிறீர்கள் என்று ஒவ்வொரு நாளும் மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். 19 போட்ட கணக்கு வெற்றியை கொடுத்திருக்கலாம். 24 கணக்கு வெற்றி என்பது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தான். பிரதமர் ஒவ்வொரு முறை தமிழகத்திற்கு வரும்போதும் கிளி பிடித்தது போல் இருப்பது திமுக தான். அதனால் இந்த வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி பொய் பேசுகிறார்கள், மத்திய அரசு எதுவுமே செய்யவில்லை. திமுகவின் பொய்களும் பொய் வாக்குறுதிகளும் ஒவ்வொரு நாளும் மக்களிடத்தில் அம்பலப்பட்டு கொண்டிருக்கிறது. இலவச பேருந்து பயணம் என்றீர்கள், ஆனால் பேருந்து இல்லை. பொம்பளைகளை பார்த்தால் பேருந்து நிற்காது, ஏனென்றால் இலவசமாக கொடுக்க வேண்டும் அல்லவா? அதனால் தான் பொய் பேசுவது என்பது திமுகவின் கலை. இது வைத்துக்கொண்டு அரசு மேடை இனிமேல் அரசியல் மேடையாக மாற்ற முயற்சிக்க வேண்டாம். 6 லட்சம் கோடி ரூபாய்க்கு மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்துள்ளது. எத்தனை முறை பட்டியலை கொடுக்க முடியும்? 11 மருத்துவ கல்லூரிகள், டிபென்ஸ் கேரிடர் போன்றவையெல்லாம் யார் கொடுத்தது? இன்றைக்கு அறிவித்த நாடு முழுவதும் விட்டுக் கொள்ளலாம் என்ற திட்டம் அதுவும் மத்திய அரசின் திட்டம்தான். ஆவாஸ் யோஜனா திட்டத்தில் எத்தனை வீடுகள் கட்டி கொடுத்திருக்கிறோம்? ஏழை விவசாயிகளின் வங்கி கணக்கு 6000 ரூபாய் கொடுத்தது மத்திய அரசு. இவை அனைத்தும் தமிழ்நாட்டிற்கு வரும் பலன்தானே. திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசாங்கத்தை நான் கூறுகிறேன். திமுகவின் அரசாங்கம் எப்பொழுதும் பொய் பேசுகின்ற அரசாங்கமாகத்தான் இருக்கின்றது. 1967 இருந்து இதேதான் செய்து வருகின்றது திமுக அரசு. நாங்கள் அரசியல் செய்யவில்லை. ஒரு அரசாங்கம் என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அவற்றையெல்லாம் செய்ய வேண்டும். அதுதான் மாநில முதலமைச்சரின் கடமை. ஆனால் மாநில முதலமைச்சர் ஓடி வந்து ஏற்கனவே நாங்கள் போட்ட ரோடு ஒவ்வொரு முறையும் நான் போராடி வாங்கி வந்த ரோட்டை கணக்கு சேர்த்து இப்பொழுது 1600 கோடி ரூபாய்க்கு நலத்திட்டம் கொடுக்கிறேன் என்று கூறுகிறீர்களே, இது அரசியல் இல்லையா? 15 அங்கன்வாடி கட்டுவதற்கு, 10 பாலங்கள் கட்டுவதற்கு எதற்கு முதல்வர் அறிவிப்பு கொடுக்க வேண்டும்? இதெல்லாம் முதலமைச்சர் செய்ய வேண்டிய அறிவிப்பா? இது அரசியல் இல்லாமல் வேறு என்ன? குடியுரிமை திருத்த சட்டத்தை பொறுத்தவரைக்கும் எந்த ஒரு சிறுபான்மை மதத்தினருக்கும் எதிரானது அல்ல. முழுக்க முழுக்க பக்கத்து நாடுகளில் மத ரீதியாக துன்புறுத்தப்பட்டு இந்த நாட்டிற்கு அடைக்கலமாக வந்திருக்கக்கூடிய இந்த நாட்டினுடைய குடியுரிமை சட்டத்தின்படி அவர்களுக்கு இருக்கின்ற கால அளவினை குறைத்து 5 வருடம் அவர்கள் இருந்தால் போதும் என்ற ஒரு சலுகை மட்டும்தான் CA சட்டம் என்பது. தங்களுடைய அரசியலுக்காக எதிர்க்கட்சிகள் சிறுபான்மை மக்களை தூண்டி விடுகிறார்கள், மக்களை தூண்டி விடுகிறார்கள் என்பதுதான் எங்களுடைய பதில் என தெரிவித்தார்.
Garuda Voice.